ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் தலயாத்திரையில் இன்றைய நாளில் பத்தாவது ஆலயமாக நாம் காணவிருப்பது, இறைவனுடைய திருவருளை பெற திருக்காட்சி பெறவிருப்பது மஞ்சூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு தடாதகை அம்மன் பிராட்டி உடனுறை ஐயா வாங்க சிவபெருமானுடைய
ஈஸ்வரர் ஈஸ்வரர்
ஈஸ்வரனுடைய ஆலயம். அது வந்து ஆலயம். அந்த ஆலயத்தில் வந்திருக்கோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு, அடியாருடைய அவர்கள் இந்த ஊரில் நலம் பெற வேண்டி, இந்த ஊரில் இன்னும் மும்மாறி பெய்து மழை பெய்து வாழ்வில் உயர்வு பெற வேண்டி இந்த ஆலயம் வைக்க வந்துள்ளோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அடுத்த ஆலய தேடல் பத்தாவது ஆலயமாக இன்று நாம் வந்துள்ள ஒரு இடம் வந்து மஞ்சூர் கிராமம். மிக சிறப்பு வாய்ந்த தொன்மையான ஆலயங்கள் நிறைந்த பகுதி. சமீபத்தில் தான் இந்த ஆலயம் வந்து குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த ஆலயம் வந்து கள்ளிக்கோட்டை உரப்புலியிலிருந்து பரமக்குடி ராமநாதபுரம் சாலையில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு தடாதகை பிராட்டி உடனுறை அருள்மிகு ஈஸ்வரருடைய ஆலயம். அந்த கள்ளிக்கோட்டை உரப்புலியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அற்புதமாக இருக்குது. இந்த ஆலயத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து வழிபட்டு பலன்கள் நிறைய பெறணும்னு சொல்லி நாங்கள் வந்து உங்களுக்கு பதிவிடுறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் நூற்றி நாற்பத்தி மூணாவது ஆலய பயணங்களாக இந்த ஆலயத்தை வந்துட்டோம். மார்கழி மாதம் ஆதலால் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மார்கழி மாதமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மார்கழி மாதம் வந்து கொஞ்சம் விடிகாலையிலே நடை திறந்திருக்கும். அற்புதமாக அந்த ஆலயங்களை பார்க்கலாம். வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவ
ஹர ஹர மிகு தடாகை பிராட்டி உடனுரை ஈஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசை போற்றி, கூடல் இலங்கை குருமுனியை போற்றி, தென்தில்லை மன்றினில் ஆடியை போற்றி, என்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. ஹரஹர பார்வதி பதே நம. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஹரஹர பார்வதி பதே நம. சிவாய திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.
இந்த ஒரு ஆளுக்கு யாருக்கு வரணும்? ஐயா.
என்ன பண்ணுற தனியாக வச்சுக்கிறீங்களா?
இது மட்டும் தனியாக வச்சுக்கவா? சரி.
ரைட்டு.